இந்த மார்னிங் வீடியோட பார்ட் டூ தான். எட்டு மணிக்கெல்லாம் எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் வீடை தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டோன்னா ஈவினிங் சாமி கும்பிடலான்னு நினச்சேன். ஃப்ரிட்ஜை பார்த்தா நல்லாவே இல்லை. சரி, ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி, வேலையோட வேலையாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லைட்டாக விம் லிக்விடும் சோடாப்பும் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா துணியை வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு அப்புறம் தொடச்சேன். அப்புறம் பாத்திரமும் கொஞ்சம் இருந்தது. சரி, ஃபஸ்ட்டு இதை கழுவிடலாம் அப்படின்ட்டு அந்த ட்ரே எல்லாமே கழுவி காய வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டியாச்சு. மாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருந்தது. ஏன்னா இந்த வாரம் வந்து காய் வாங்கலை, அதனால் திங்ஸும் அவ்வளோவா இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நல்லதாக போச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக. அதோட எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு வெளியிலையும் க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. சரி, பாத்திரத்தை சைடில் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா நைட்டே கொஞ்சம் விளக்கிட்டேன். ஏன்னா அப்பப்போ நம்ம விளக்கிட்டோன்னா நிறைய சேராது. ஏன்னா ஒரே டைமில் பண்ணோன்னா ரொம்ப டயர்டாயிரும். மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பட் இன்றைக்கி எனக்கு ஃப்ரிட்ஜை பார்த்தோன்னா கொஞ்சம் இதாக இருந்தது, என்னடா இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்ட்டு தான் சரி இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் தான் வீடு துடைக்கணும் சைடில். அப்புறம் பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா திங்ஸையும் ஒதுங்க வச்சுட்டு வீடையும் தொடச்சிட்டேன். சிங்கெல்லாம் கழுவிட்டு அதுக்குள்ளே வாஷிங் மிஷினில் போட்ட துணியும் முடிஞ்சிருச்சு. சரி, சாப்பிட்டுட்டு போய் காயப்படணும்னு டேப்லெட்டே சாப்பிட்டுட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.